நம்ம வந்து நிறைய பரிசோதனைலாம் பண்ணி பார்க்கணும். என்ன பரிசோதனைக்கானாக்கா வந்து, அதாவது உப்பு சேர்க்காம சமைக்காத உணவுகளை ஒரு 10 நாள் சாப்பிட்டு பார்க்கணும். இனிப்பு, சர்க்கரை அது மாதிரி எதுவும் சேர்க்காம பச்சை உணவுகளை ஒரு 10 நாளைக்கு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். வருஷத்தில் வந்து இதை ஒரு நடைமுறையாக நம்ம பின்பற்றணும். இது வருஷத்தில் வந்து எல்லாருமே, எல்லா மக்களும் ஒற்றுமையாக இதற்காக செயல்படணும். ஏன்னா ஒரு விஷயத்தை நாம் மட்டுமே செய்யும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே வந்து எல்லோரும் சேர்ந்து செஞ்சோன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நடைமுறை, என்ன நடைமுறைனாக்கா, ஒரு தை மாதத்தை தேர்ந்தெடுத்துக்குவோம். தை மாதம் 1ஆந்தேதியிலேருந்து, ஏன்னா 1ஆந்தேதியை விட்டுருவோம், அது ஏதோ பொங்கல்லாம் கொண்டாடுறாங்க, அதை விட்டுட்டு அல்லது ஏதோ ஒரு மாதத்தை எடுத்துப்போம். ஜனவரி மாதத்துலேருந்து முதல் ஒரு 5 நாட்கள் அல்லது ஒரு 10 நாள் வந்து என்ன பண்ணால் தொடர்ச்சியாக ஒரு நாட்டில் உள்ள எல்லாருமே, எல்லா மக்களுமே என்ன பண்ணணும்னா இயற்கை உணவு தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி. அதில் ஒரு 2-3 நாளைக்காவது, ஒரு 5 நாளைக்காவது, அப்போ தான் எல்லோரும் அதை கடைபிடிப்பாங்க. 10 நாள்னால் அதை பலரும் கடைபிடிக்காமல் போயிடுவாங்க. அதனால் எல்லாருமே இதை கடைபிடிச்சே ஆகணும். ஒரு 2 நாளைக்காவது வந்து அன்றைக்கி ஃபுல்லாக வந்து 2 நாள்லாம் வந்து ரொம்ப கம்மி, ஒரு 5 நாளாவது வச்சுக்கலாம். 10 நாள் கூட வேண்டாம், 10 நாள்னால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு 5 நாள் நம்ம வெறும் பச்சை காய்கறிகள், பழங்கள், அப்புறம் வந்து ஏதாவது முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, இந்த மாதிரி பச்சையான உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்ணும். அது வறுத்ததாக இருக்கக்கூடாது, வேக வைக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது, பச்சையான உணவுகளாக தான் இருக்கணும். பச்சையான உணவுகளை மட்டுமே ஒரு 5 நாளைக்கு சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு பரிசோதனை, அதன் மூலம் நமக்கு நிறைய உண்மை தெரிய வரும். நம்ம எல்லோரும் நினச்சிட்ருக்கோம் அது முடியவே முடியாதுன்னு நினச்சிட்ருக்கோம். அது முடியும், எல்லாமே நம்மளால் முடியும். 5 நாள் பட்னியாகவே கிடக்க முடியும். எதுவுமே சாப்பிடாம தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு நீங்கள் 5 நாள் பட்னியாகவே கிடக்க முடியும். அப்படிங்கும்போது உங்களால் வந்து ஏன் வந்து பச்சை காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டுட்டு நல்லா வயிறு முட்டாவே சாப்பிடுங்க. எந்த கட்டுப்பாடும் இல்லை. நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், வயிறு நிறைய சாப்பிட்லாம் இந்த 5 நாளும். அப்படிங்கும்போது உங்களால் இருக்க முடியாதா என்ன? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை முறையில் என்ன மாற்றம் ஏற்படுகிறது, உங்கள் மனசில் என்ன மாற்றம் ஏற்படுகிறது, இந்த மாதிரி பரிசோதனைகளை வந்து நம்ம செஞ்சு பார்க்கணும். அதை வந்து எல்லாருமே செஞ்சு பார்க்கணும். அதை வந்து பொதுவானதாக கட்டாயப்படுத்தணும். இப்போ இஸ்லாமியர்கள் வந்து ரம்ஜான் மாதத்தில் நோன்பு இருக்கிறாங்கள்ல, அது மாதிரி ஒவ்வொரு மதத்துக்காரங்களும் அந்தந்த சில மாதங்களில் வந்து நோன்பு இருப்பாங்க. ஏதோ ஒரு பரிசோதனைக்குள்ளே அவங்கள உட்படுத்திப்பாங்களே, அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து ஒரு பகுத்தறிவு சார்ந்த ஒரு காரணத்திற்காக இந்த மாதிரி ஒரு நடைமுறையை நாம் கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. இதை வந்து பின்பற்றி ஒவ்வொரு வருடத்துலேயும் ஒரு 5 நாட்கள் தொடர்ச்சியாக வந்து நம்ம வெறும் பச்சை காய்கறிகள், பழங்களை மட்டும் பச்சையாக சமைக்காத உணவுகளை சாப்பிடணும். வெந்நீர் கூட குடிக்கக்கூடாது, பச்சை தண்ணி குடிக்கணும். அந்த மாதிரி ஒரு நடைமுறையை நம்ம பின்பற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி இது மாதிரி நிறைய பரிசோதனைகளை செஞ்சு பார்க்கணும். ஒரு 5 நாளைக்கு வந்து திரவ உணவு மட்டுமே சாப்பிடணும். இது ஒரு அதாவது பச்சை காய்கறிகள், திட உணவு, திரவ உணவு, இது மாதிரி பச்சை காய்கறிகள் அது மட்டுமே சாப்பிட்டு ஒரு 5 நாள் இருக்கணும். அப்புறம் இன்னொரு 5 நாள் வேறு ஒரு மாதத்தில் எப்போவாது இன்னொரு 5 நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா திரவ உணவு மட்டுமே. அது மோராக இருக்கலாம், பாலாக இருக்கலாம், டீயாக இருக்கலாம், காஃபியாக இருக்கலாம். அந்த மாதிரி திரவ உணவுகளை மட்டுமே நீங்கள் வந்து டீ காஃபி குடிக்கக்கூடாது. அதில் ஒரு தேநீர் இருக்குல்ல, இல்லை இஞ்சி தேநீர், துளசி தேநீர், புதினா தேநீர், அது மாதிரி டீ, இந்த மோர், அப்புறம் வந்து பழச்சாறு, இப்படி திரவ உணவு மட்டுமே சாப்பிட்டு ஒரு 5 நாள் இருந்து பார்க்கணும். இப்படிப்பட்ட பரிசோதனைகளெல்லாம் நிறைய செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்தா தான் நமக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும். நமக்குள்ளே நிறைய குழப்பங்கள் இல்லாமல் இருக்கும். நமக்குள்ளே நிறைய குழப்பங்கள், எப்போதும் ஒரே மாதிரியாக வாழ்கிறது, எந்த பரிசோதனைகளையும் செய்யாமல் ஒருதலை பட்சமாகவே ஒரு வாழ்ந்துட்டு போகிறது, நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய பலவீனத்துக்கு சாதகமாகவே நம்ம வாழ்ந்துட்டு போகிறது. அதனால் நம்ம மனசில் நிறைய குழப்பங்கள் தான் தேங்கும். அதனால் வந்து அந்த குழப்பத்தெல்லாம் தவிர்க்கிற மாதிரி நிறைய பரிசோதனைகளை வந்து கட்டாயப்படுத்தணும். எல்லாருமே ஒன்றாவே இந்த பரிசோதனைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி ஒரு வருஷத்தில் 5 நாள் திரவ உணவு மட்டுமே சாப்பிட்ணும். அது மாதிரி வருஷத்தில் இன்னொரு 5 நாள் வந்து பழங்கள், பச்சை காய்கறிகள் சமைச்சே சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி இது மாதிரியான பரிசோதனைகள்லாம் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள், நிறைய உண்மைகளை நமக்கு புரிய வைக்கும். வாழ்வில் வந்து அமைதி ஏற்படுத்தும், நிதானம் வரும், அப்புறம் நிறைய குற்றங்கள்லாம் குறையும். அதுபோல் ஒரு 2 நாளைக்கு தண்ணீர் மட்டுமே குடிச்சிட்டு வாழ்கிற மாதிரி ஒரு பரிசோதனை. மொத்தம் வந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு 10 பரிசோதனைகளை செய்ய வேண்டும். மனுஷங்க அத்தியாவசியமான 10 பரிசோதனைகளை செய்யணும் ஒவ்வொரு வருஷமும். ஒவ்வொரு மாதத்தில் ஜனவரி மாத பரிசோதனை அப்படின்னா என்ன பண்ணணும், 5 நாளைக்கு வந்து வெறும் சமைக்காத உணவுகளை சாப்பிட வேண்டும், இயற்கை உணவுகளை சாப்பிட வேண்டும். சமைக்காத அப்போ வந்து ஒரு வேர்க்கடலைலாம் சாப்பிட்ணும். பச்சையான வேர்க்கடலை பச்சையாக சாப்பிட்றத விட அதை என்ன சொல்லுவாங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு அப்போது அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக அந்த கடலைகளெல்லாம் வேர்க்கடலை, பாதாம் பருப்பு இதெல்லாம் வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது. ஒரு 2 நாள் ஒரு நாளைக்கு தண்ணீரில் ஊற வைக்கணும், அதுக்கப்புறம் தான் அதை சாப்பிட்ணும். அதில் இருக்கிற கெட்ட வாயுலாம் வெளியே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது அந்த விதிமுறைக்கு உட்பட்டு அந்த மாதிரி பச்சையாக வந்து ஒரு 5 நாளைக்கு சாப்பிட்ணும் பச்சை. அதே போல் இது வந்து ஜனவரி மாத பரிசோதனை. பிப்ரவரி மாத பரிசோதனைங்கிறது என்னென்னாக்கா வெறும் தண்ணி மட்டுமே வந்து 2 நாளைக்கு குடிக்கணும், வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. இது பிப்ரவரி மாத பரிசோதனை. அது மாதிரி வந்து மார்ச் மாத பரிசோதனை அப்படின்னு நம்ம எதை வைக்கணும் அப்படின்னா தண்ணி கூட குடிக்காமல் ஒரு நாளைக்கு தொடர்ந்து 24 மணி நேரம் இருக்கணும். தண்ணி கூட குடிக்காமல் தொடர்ந்து 24 மணி நேரம் இருக்கணும். பிப்ரவரி மாத பரிசோதனைங்கிறது என்னது? தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு வேறு எதுவுமே சாப்பிடாம 2 நாள்களுக்கு இருக்கணும். மார்ச் மாத பரிசோதனை என்பது என்னவென்றால் ஒரு நாளைக்கு தொடர்ந்து 24 மணி நேரம் தண்ணி கூட குடிக்காமல் இருப்பது. இது மார்ச் மாத பரிசோதனை. அது மாதிரி வந்து இல்லை மார்ச் மாதத்தில் வந்து ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இந்த மார்ச் மாத பரிசோதனையை வந்து நீங்கள் குளிர்காலத்தில் மாற்றிக்கலாம். குளிர்காலத்தில் தண்ணி கூட இருக்காமல் குடிக்காமல் இருக்கிறது ரொம்ப எளிது. நீரிழப்பு எதுவும் ஏற்படாது. நீரிழப்பு ஏற்பட்டு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா, அதனால் மார்ச் மாதம் ரொம்ப வெயில் அடிக்கிற காலகட்டம். அப்போ இந்த பரிசோதனைகள் வச்சிக்காமல் வேறு ஒரு மாதத்திற்கு மாற்றலாம். இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதத்தில் ஒரு பரிசோதனை. நீ என்னப்பா மார்ச் மாத பரிசோதனையை முடிச்சிட்டியா? முடிச்சிட்டேன். அது எல்லோரும் ஒரே மாதிரி கடைபிடிக்கணும். ஒரு மார்ச் மாதம்னா 1ஆம் தேதி அந்த பரிசோதனை ஆரம்பிச்சுட்டு தான் அந்த மாதத்தையே நீங்கள் கடக்கணும். இப்படி ஒரு அத்தியாவசிய பரிசோதனைகள் மொத்தம் 12 அப்படின்னு உருவாக்கி ஜனவரி மாத பரிசோதனை, பிப்ரவரி மாத பரிசோதனை, மார்ச் மாத பரிசோதனை, அப்புறம் வந்து மார்ச் ஏப்ரல் மாத பரிசோதனை. ஏப்ரல் மாத பரிசோதனைங்கிறது என்னது அப்படின்னா, ஒரு 2 நாளைக்கு அல்லது ஒரு நாளைக்கு ஒரு விடுமுறை தினமாக பார்த்து யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. தொடர்ந்து 24 மணி நேரம் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. இதுதான் வந்து, ஏன்னா பேசாமல் இருக்க முடியாது, என்னாலலாம் பேசாமல் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு நினச்சிக்கிறாங்கள, பீத்திக்கிறாங்கள. அப்போ உன்னாலையும் முடியும் அப்படிங்கிறத நீயே நிரூபிச்சிக்கோ. அப்படி சொல்லாத, உன்னால் முடியும், உன்னால் பேசாமல் இருக்க முடியும் அப்படின்னு உனக்கு நீயே நிரூபிச்சுக்கிறதுக்காக தான் இந்த பரிசோதனை. அப்போ அந்த மாதிரி ஏதாவது நான் என்னால் பேசாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாதுல்ல. அப்போது பேசாமலும் இருக்க முடியும். பேசாமல் அதான் கெட்ட வார்த்தைகள் எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா, நம்மளால் பேசாமலே இருக்க முடியும் அப்படின்னா நாம் எதுக்கு கெட்ட வார்த்தை போடணும்? ஏன் வந்து கெட்ட வார்த்தை போடுறாங்கன்னா, பேசாமலே இருக்க முடியல, அந்தளவுக்கு மனசில் அமைதிங்கிறதே இல்லை, பேசாமலே இருக்க முடியல. என்னால் இப்போ அப்படிங்கிற அந்த இது பேசக்கூடாதுன்னு வேற பேசணும், நிறைய பேசுகிறவங்க தான் ரொம்ப திறமைசாலி அப்படிங்கிற அந்த இது. அதனால நம்ம வந்து நம்மளை திறமைசாலியாக காட்டிக்கணுங்கிறதுக்காக எதையாவது பேசணுங்கிறதுக்காக தேவையில்லாதெல்லாம் பேசும்போது தான் தேவையில்லாத பேச்சான அந்த கெட்ட வார்த்தைகள்லாம் அந்த இதில் வருது. நிறைய தப்பு தப்பாக பேசுகிறது, மற்றவங்க புண்படுற மாதிரி பேசுகிறது, மற்றவங்களை கெடுக்கிற மாதிரி பேசுகிறது, உபயோகம் இல்லாத விஷயத்தை, வளர்ச்சிக்கு உபயோகம் இல்லாத விஷயத்தெல்லாம் பேசுகிறது. அப்போ இந்த மாதிரி நடைமுறைலாம் ஏன் வருதுன்னா, பேசாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த இது. அதனால தான் நம்ம அந்த மாதிரி பேசாமல் இருக்கிற அந்த விரதத்தை கடைபிடிக்கிறதே கிடையாது. காரணம் அது அந்த அளவுக்கு முக்கியமானது. பேசாமல் இருக்கிறதுங்கிறது அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது. அதுதான் நம்முடைய தவறுகளை திருத்த உதவும். நீங்கள் தப்பு தப்பாக பேசுகிறீங்களா, உங்கள் வார்த்தையில் வந்து நீங்கள் பேசுகிற வார்த்தையில் அமைதி இல்லாமல் இருக்கிறதா அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனே வந்து நீங்கள் பேசுகிறத முதல்ல நிறுத்துங்க. நிறுத்தினா தான் அந்த தப்புகளை திருத்துறதுக்கு ஒரு அவகாசம் கிடைக்கும். அப்படியே இப்போ போன போக்கிலே சரி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. வண்டியை ஓட்டிக்கிட்டே அதில் உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடாது. வண்டியை முதல்ல நிறுத்து. உன் வண்டியில் ஏதோ பிரச்சனை இருக்குங்கிற, வண்டி சரியாக பிரேக் பிடிக்க மாட்டேங்கிற, அப்போது வண்டியை ஓட்டிக்கிட்டே நீ அதை சரி பண்ணுவியா? வண்டியை முதல்ல நிறுத்து, ஒர்க் ஷாப்பில் விடு. அப்போ தான் அவங்க வந்து நிறுத்தி அதுக்கு ஓய்வு கொடுத்து அப்போ தான் அதை சரி, அப்புறம் திரும்ப புறப்படு. அது மாதிரி தான் வந்து முதல்ல பேசுகிறத நிறுத்து. நிறுத்தினா தான் பேசுகிறதுல என்னென்ன தப்பு இருக்குது. நம்மளால் பேசாமலே இருக்க முடியும் அப்படின்னா, ஒரு நாள் நம்மளால் பேசாமலே இருக்க முடியும், 2 நாள் கூட இருக்க முடியும் அப்படின்னா, அப்போ அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நம்மளால் சரி பண்ண முடியாதா? கெட்ட வார்த்தைகளை நாம் எதுக்கு பேசணும்? நம்மளால் தான் பேசாமலே இருக்க முடியுமே. அப்போ கெட்ட வார்த்தைகளை நம்மளால் பேசாமலே இருக்க முடியும் தானே? கெட்ட வார்த்தைகளை ஏன் பேசுகிறாங்கன்னா, அவங்களால பேசாமே இருக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. என்னாலலாம் கெட்ட வார்த்தை போடாமல் இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே நீ வந்து பேசாமலே இருக்கலாம்ப்பா, 2 நாள் பேசாமலே இருக்கலாம். அப்படி இருக்கும்போது கெட்ட வார்த்தையை நம்ம எதுக்கு பயன்படுத்தணும்? கெட்ட வார்த்தை கூட நம்மளால் போடாமல் இருக்க முடியும். ஏன்னா பேசாமலே இருக்கலாம் 2 நாளைக்கு. அதனால் பேசாமல் இருப்பதற்கான விரதத்தை ஏப்ரல் மாதம் 1 முதல் தேதி வந்து ஒரு 24 மணி நேரம் ஒரு விடுமுறை தினமோ அல்லது 24 மணி நேரம் பேசாமல் இருப்பது, அதுக்கு விடுமுறை கூட விட்டுறலாம். இது ஏப்ரல் மாத பரிசோதனை. அப்புறம் மே மாத பரிசோதனை, அது என்ன வைக்கலாம்? தொடர்ந்து 24 மணி நேரம் தூங்காமல் இருப்பது. 24 மணி நேரம் தான் தூங்காமல் இருப்பது. ஒரு பௌர்ணமி தினமாக செலக்ட் பண்ணிவிட்டு, பௌர்ணமி மே மாதத்தில் பௌர்ணமி என்றைக்கு வருதோ அன்னைக்கு வந்து தொடர்ந்து 24 மணி நேரம் தூங்காமல் இருப்பது. அப்போ அன்னைக்கு இரவு நேரத்தில் எப்படி நம்ம முழிச்சிருக்கணும், அதை மகிழ்ச்சியாக மாற்றுறது. இரவு நேரத்தில் வந்து விளையாடுறது, ஏதோ ஒன்று ஜாலியாக இருக்கிற மாதிரி. மறுநாள் வந்து விடுமுறை விட்டுறணும். ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க தூங்காமல் இருந்திருக்காங்க, அப்போ மறுநாள் தூங்கணும்ல, அதனால் அதுக்காக விடுமுறை விட்டுறணும். அந்த மாதிரி இது மே மாத பரிசோதனை. இப்போ ஒரு வருஷத்துக்கு 5 நாள் வந்து பரிசோதனை வந்துருச்சா, மீதி இன்னும் வந்து 7 மாதத்திற்கு ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு பரிசோதனை. அது என்னென்னு நம்ம பார்க்கலாம். ஜூன் மாத பரிசோதனை அப்படின்னா 6வது பரிசோதனை, யாரையும் பார்க்காம இருக்கணும். ஒரு நாளைக்கு தொடர்ந்து 24 மணி நேரம் ஒரு யாரையும் பார்ப்பதை நம்ம தவிர்க்கணும். அதாவது நம்ம பார்வையில் அவங்க படும், ஆனால் பார்க்கக்கூடாது என்கிற நோக்கத்தோடு நம்ம பார்க்கும்போது ஒருத்தரை பார்த்தா திருப்பிக்கணும், முகத்தை திருப்பிக்கணும். இது ஏன்னா வந்து நல்ல விஷயங்களை பேசணும், நல்ல விஷயங்களை கேட்கணும், நல்ல விஷயங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்களா. கெட்ட விஷயத்தை பார்க்கக்கூடாது. நம்மளால் யாரையுமே பார்க்காமலே இருக்க முடியும் அப்படிங்கும்போது நல்ல விஷயத்த கெட்ட விஷயத்தை நாம் எதுக்கு பார்க்கணும்? நம்மளால் யாரையுமே பார்க்காம இருக்க முடியும் அப்படின்னா அதெல்லாம் என்ன, கெட்ட விஷயத்தை நம்ம பார்க்காம இருக்கிறது நமக்கு ஒன்றும் ஈஸி தானே. கெட்ட விஷயத்தெல்லாம் என்னால் பார்க்காம இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, உன்னால் யாரையுமே வந்து ஒரு நாளைக்கு உன்னால் தொடர்ந்து 24 மணி நேரம் யாரையுமே பார்க்காம உன்னால் இருக்க முடியும் அப்படிங்கும்போது நீ எதுக்கு கெட்ட விஷயத்தை பார்க்குற?
கெட்ட விஷயத்தில் நீ கெட்ட விஷயத்தை பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது தானே. அப்போ அதற்கான ஒரு பரிசோதனையாக தான் நம்ம என்ன பண்ணுறோம், யாரையுமே நீ பார்க்கக்கூடாது என்கிற முயற்சியின்படி ஒரு 24 மணி நேரத்துக்கு இருந்துக்கோ. இது வந்து ஜூன் மாத பரிசோதனை அப்படின்னு வச்சுக்கலாம். அப்புறம் ஜூலை மாதத்துக்கு ஒரு பரிசோதனை, அது என்ன வைக்கலாம்? போதும், இந்த அளவுக்கு ஒரு வருஷத்தில் ஒரு 6 பரிசோதனைகள் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இது போதும். அதாவது ஏதாவது இன்னும் ஏதாவது அத்தியாவசியமான பரிசோதனைகள் ஏதாவது இருந்ததுன்னா சரி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம், மாதம் ஒரு பரிசோதனைங்கிற பேரில். இந்த மாதிரி பரிசோதனை பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயங்கள், நம்ம மனசு அப்போ தான் சுத்தமாகும், மனசு அமைதியாகும். அப்போ தான் பரிசோதனைகள்லாம் பண்ணாமல் அப்படியே ஒரு மாதிரி அப்படியே வாழ்ந்துட்டு போகும்போது நமக்கு நிறைய குழப்பங்களுக்கு நமக்கு தீர்வே கிடைக்காது. ஏன்னா எல்லா கண்டுபிடிப்புகளும் எல்லா முயற்சியும் பரிசோதனை பண்ணி தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு நோய்க்கு மருந்தே பரிசோதனை பண்ணி தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு நோயவே ஒரு பரிசோதனை தான் ஒரு நோயவே குணப்படுத்துது. பரிசோதனை செய்து தான் ஒரு நோயே குணப்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்குது, மனசு சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் சரி பண்ணணும்னா இது போன்ற நடைமுறைகளை நாம் பின்பற்றி தான் ஆகணும். பரிசோதனைகள் கண்டிப்பாக செய்யாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல தீர்வும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நாமெல்லாம் ஒரு ஆராய்ச்சியாளராக இருக்க வேண்டும், ஒரு ஆராய்ச்சியாளராக வாழ வேண்டும். அத்தனை பேரும் அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால் ஆராய்ச்சியாளர்களாக நாம் வாழ வேண்டும். ஏன்னா அறிவுடைய அத்தனை பேரும் ஆராய்ச்சியாளர்களாகத்தான் இருக்கிறாங்க. ஆராய்ச்சியாளர்கள் தான் அறிவுடையவர்களாக இருக்கிறார்கள். அப்போ நாம் எல்லாருமே இந்த உலகத்தில் வாழ்கிற அத்தனை மனுஷங்களும் ஆராய்ச்சியாளர்களாக இருக்க வேண்டும். ஆராய்ச்சியாளர்களோட வேலை என்ன? பரிசோதனை பண்ணுறது. அப்போ பரிசோதனை செய்யணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பரிசோதனை பண்ணணும். ஒரு ஒரு இந்த மாதிரி இதை இன்றைக்கி வந்து ஒரு மூலிகை சாப்பிட்டா அவனுக்கு இந்த பிரச்சனை சரியாகும்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? சித்தர்கள்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்க? இன்றைக்கி நிறைய மருத்துவர்கள் எப்படி பரிசோதனை பண்ணி தான் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அதை தான் ஏதாவது நோய் வந்துன்னா அதை தான் நாம் சாப்பிட்றோம். இது முன்னோர்கள் சொன்னாங்க, அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க? அவங்க செஞ்சு, அப்போ நான் அவங்க தான் செய்யணும் பரிசோதனை, நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு கிடையாது. நம்மளும் அதே பரிசோதனையில் நாமளும் அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால் ஆராய்ச்சியாளர்களாக இருக்க வேண்டும். அப்போ தான் வெறும் அறிவுங்கிறது புத்தகத்தை படிக்கிறதுனால வர்றது கிடையாது. புத்தகத்தை மட்டும் படிச்சுட்டு போகிறதுனால கிடையாது. நீ ஆராய்ச்சியில் ஈடுபட வேண்டும், பரிசோதனைகளை செய்ய வேண்டும். ஆராய்ச்சியாளரோட வேலை என்னது? பரிசோதனை செய்வது. பரிசோதனை ஒரு அனுபவத்திற்காக அதை செய்து பார்ப்பது. ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இது என்னவா இருக்கும், ஒரு கேள்வி எழுகிறது, அதில் வந்து அப்போ ஒரு பரிசோதனை அடிப்படையில் அதை செய்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி, நாம் அனைவரும் ஆராய்ச்சியாளர்களாக நம்மை உணர வேண்டும். ஆராய்ச்சியாளர்களுடைய வேலை என்னது? பரிசோதனை செய்கிறது தான். பரிசோதனை செய்து தான் ஒரு உண்மையை இந்த மக்களுக்கு சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த உலகத்தில் ஏன் மூட நம்பிக்கைகள் அதிகமாகிடுச்சுன்னா, யாருமே பரிசோதனை செஞ்சே பார்க்குறதில்ல. அந்த அளவுக்கு பயம், அல்லது அந்த அளவுக்கு அவங்களுக்கு நேரமே இல்லை. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தான் நேரம் அதிகமாக இருக்குது. பரிசோதனை செய்கிறதுக்கெலாம் வந்து பணத்தை சம்பாதிக்கிறது அதை அடிப்படையாக கொண்ட பரிசோதனைகளே செய்கிறாங்க. மற்றபடி ஒரு வாழ்க்கையில் ஒரு அமைதி, மனதில் அமைதி அதெல்லாம் ஏற்படாமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும்? அந்த பரிசோதனையில் யாருமே ஈடுபடுறதில்லை. அதனால் பரிசோதனை அதெல்லாம் நம்மளுடைய வேலை கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த உலகம் மூட நம்பிக்கை அதிகமாக போனதுக்கே காரணம் என்னென்னா, யாருமே அந்த பரிசோதனைகளிலே ஈடுபடுறதே கிடையாது. அந்த பரிசோதனைங்கிறதே நமக்கும் சம்மந்தம் இல்லை, மனுஷங்களுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அது யாரோ ஆராய்ச்சியாளர், அது அவங்களோட வேலை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதாவது வந்து இப்போ துணி தைக்கிறது டெய்லரோட வேலை, வண்டியை ஓட்டுறது ஓட்டுநர்களோட வேலை, அது மாதிரி பாடம் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்களோட வேலை, அது மாதிரி ஆராய்ச்சி பண்ணுறது ஆராய்ச்சியாளர்களுடைய வேலை அப்படின்னு மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அந்த வேலையை அது ஒரு தொழிலாக அது நமக்கு அதுக்கு அந்த தொழிலை செஞ்சால் நம்ம பரிசோதனை செய்யணும், இல்லைன்னா நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே அறிவுடையவர்களாக இருக்க வேண்டுமென்றால் எல்லாருமே பரிசோதனை செய்ய வேண்டும். பரிசோதனை செஞ்சால் தான் எல்லாருமே அறிவுடையவர்களாக வாழ முடியும். இல்லைன்னா இல்லாமல் போனதுனால தான் இந்த உலகத்தில் இவ்வளோ மூட நம்பிக்கைகள். நிறைய பேர் உடற்பயிற்சி கூட செய்கிறதில்ல. ஒரு பரிசோதனைக்காவது உடற்பயிற்சி செஞ்சு பார்க்கலாம்ல. வாழ்நாள் முழுவதும் நான் யோகாசனமே பண்ணது கிடையாதுங்க. ஆனால் யோகாசனம்னா என்னன்னு தெரியும், அது என்ன, அது ஏன், எதுக்காக அதை பண்ணுறாங்க, அந்த கேள்விக்காக கூட யோகாசனம் பண்ணுறதே கிடையாது. என்ன தான் பண்ணுறாங்க, யோகாசனம் பண்ணால் என்ன தான் கிடைக்கும், அதை செஞ்சு தான் பார்க்கலாமே, பண்ணால் நல்லா தான்ப்பா இருக்குது அப்படின்னா நீ தொடர்ந்து பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போது ஒரு நல்ல விஷயம், ஒரு உடற்பயிற்சி, அதை கூட பரிசோதனை அடிப்படையில் கூட அதை செஞ்சு பார்க்குறதே கிடையாது. அதுக்கு நமக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் அது விளையாடுறது கூட கிடையாது. ஒரு பரிசோதனைக்காவது விளையாடி பார்க்கலாமே, விளையாண்டா என்ன வருது அப்படின்னு இப்போ விளையாடி பார்க்கலாமே. ஒரு சின்ன வயசில் விளையாண்டது, அதுக்கப்புறம் விளையாடுறதே கிடையாது. ஒரு பரிசோதனைக்காவது ஒரு டெய்லி விளையாண்டு பார்க்கலாமே. அந்த மாதிரி உடற்பயிற்சி செஞ்சு பார்க்கலாம். பரிசோதனைக்காவது பல விதமான முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். அப்படி எதுவுமே இல்லாமல் கடிவாளம் கட்டின குதிரைகளை போல் போயிட்டுருக்காங்க. நம்மளாம் பரிசோதனை செய்யக்கூடாது, அவங்க சொன்னபடி நமது முன்னோர்கள் சொன்ன மாதிரியே வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதுக்கு ரிஸ்க், அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க.